என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை.
ஒரு சிறு உதவி அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
செய்யலைன்னா செய்யல தானே சொல்லணும் பேரவைத் தலைவரே.
இல்ல, எதை செய்யலன்னு சொல்லணுமே தவிர பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறத
தொடர்ந்து 4 ஆண்டுகளாக மழை இயற்கை பேரிடர் போது என்னுடைய பண்ருட்டி தொகுதி பகண்டை, பெரிய பகண்டை, சின்ன பகண்டை, குமாரமங்கலம், தொரப்பாடி, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம் இந்த பகுதி ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெரும் அளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள். ஆதலால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை 4 ஆண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன். இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களையும் தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகள் எடுத்து துறையின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினீர்கள். ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது. என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவராக
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவோம். அது எதுக்கு ஒரு சிறு உதவி அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
சரி செய்யலைன்னா செய்யல தானே சொல்லணும் பேரவைத் தலைவரா.
இல்ல, எதை செய்யலன்னு சொல்லணுமே தவிர பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறத மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லு.
இருக்கிற முடிச்சிடுறேன். அதனால மாண்புமிகு பேரவை அவை முன்னவருக்கு மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக இந்த கூட்டத்தொடரிலே அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதை தடுத்தால் தான் அங்கு மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், துணை முதலமைச்சர்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள் அந்த பகுதியை. மக்களின் துன்பத்தை, துயரத்தை, வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா, கான்கிரீட் சுவர் எழுப்பி தருவார்களா என்று கேட்டு அமர்கிறேன்.
நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர், குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்துல எதை வேணும்னு கேட்கறது தான் கேள்வி, அவ்வளவுதான். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டு இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்குறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்கிறார். உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்த நிதி ஆண்டில் நிதியை பொறுத்து, ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
4 வருஷம் நிதி இல்லை.
அன்புடைய வணக்கம்.
ஐயா வணக்கம். சிவாய நம. சொல்லுங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
என்ன யாரை பார்த்தாலும் மன்னர் ஆட்சி நடக்குது, மன்னர் ஆட்சி நடக்குதுங்கிறாங்க. இது என்ன மன்னர் ஆட்சி நடக்குதா? ஆதவ அர்ஜுன் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் சொல்றாரு, பத்திரிகையாளர் மணி ஒரு பக்கம் சொல்றாரு, அர்ஜுன் சம்பத் சொல்றாரு.
யார் மன்னராட்சி நடக்கு?
மன்னர் ஆட்சினா அது எப்பேற்பட்ட ஆட்சி? நாம
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. அதாவது இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா,
மும்மாரி பொழியிறது வந்து மன்னருக்கு ஒரு மழைந்தான் வருது.
அதுதான் சொல்றோம்ல, இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறான், என்னமோ மன்னராட்சியில கொடுமை நடந்தது மாதிரியும், அங்க எல்லாம் மக்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்ட மாதிரியும், என்னமோ மன்னராட்சியில மக்கள் எல்லாம் பட்டினியா கிடந்த மாதிரியும், மன்னராட்சியில மக்கள் எல்லாம் குடியிருக்க வீடு இல்லாம இருந்த மாதிரி இவனுங்க எல்லாம் பில்டப் பண்றான். ஏய்யா மன்னராட்சி பொக்கிஷம் அதெல்லாம் வருமா?
100 மடங்கு அதிகமான ஆட்சின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்ததுதான் மன்னராட்சின்னு கூட சொல்லலாம்.
ம்.
என்ன மன்னராட்சி என்னமோ என்னமோ மன்னராட்சின்னா ரொம்பவும் மன்னர்கள் என்னமோ மக்களை அடிமைப்படுத்த மாதிரி பேசுறான்.
ம்.
மன்னராட்சி பத்தி உனக்கு என்னய்யா தெரியும்? மன்னராட்சியில என்ன சொன்னா? மன்னராட்சியில ஒருவருக்கு ஒரு ஓரம் என்ன சொன்னானா சொல்லுங்க? கிடையாது. எளியோர் வலியோர் என்று எண்ணி மிக பாராமல் கலிகூற நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பாருங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரே தீர்ப்பு தான். ஏழை பணக்காரங்க இதே கிடையாதான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அன்னம் மடம் வைத்து அகங்களி கூற எந்நேரமும் பிச்சை இடுவார் எளியோருக்குங்க. சேர சோழ பாண்டியர் ஆட்சியில எங்க பார்த்தாலும் அன்ன மடங்கள் இருக்கும்.
ம்.
உனக்கு பசியா வறுமையா கவலைப்படாத, 3 நேரம் சாப்பாடு சுட சுட சாப்பிட்டு போ. எப்படி இன்னைக்கு இருக்குதா?
ம்.
ஒரு வடை 25 ரூபாங்க. சில கடையில போய் உட்காந்தா விலையை கேட்காம உட்காந்து சாப்பிட்டேன். நான் அப்படிதான் போய் திருச்செந்தூர்ல ஒரு ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிட்டு கடைசியில கொடுக்க காசுலாம் பிச்சை எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். ஆமாய்யா, ஒரு வடை 25 ரூபாங்க. நான் 5 ரூபா நினைச்சு ரோட்டோர கடையில நின்னு உட்காந்துட்டேன். பையில காசு இல்லை.
ம்.
அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் ஏகபரா குரு பிச்சை தான், ஏகபரா குரு பிச்சைன்னு வாங்கி பிச்சை வாங்கி கொடுத்துட்டு வந்த நிலைமெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? அன்னம் மட வைத்து அகங்கொழிக்கிறோம், எந்நேரம் பிச்சை, எந்நேரமும் தர்மம் நடந்துட்டு இருக்குமா? எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும். நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன சொல்றேன்? எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும்.
ம்.
நீ நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு வீட்டு கதவு தட்டி உனக்கு சாப்பாடு கேட்டா அந்த வீட்டுல உள்ள பெண்மணி கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு வந்து உனக்கு சாப்பாடு கொண்டு போடுவாங்களாம். ஏன்னா அவ்வளவு எங்கேயும் திருட்டு கிடையாது, திருட்டு பையன் கிடையாது, கொலை கிடையாது, கொள்ளை கிடையாது, கற்பழிப்பு கிடையாது. ஏன்னா மன்னர் ஆட்சியில அவ்வளவு சட்ட ஒழுங்கு, அவ்வளவு கட்டுப்பாடா இருந்திருக்குது. நீ தப்பு பண்ணியா மாறுகால் மாறுகை மரண தண்டனை.
ம்.
எவன் தப்பு பண்ணுவான்?
ம்.
ஒருத்தன் திருடிட்டான்னா அவனுக்கு மாறுகால் மாறுகை, 2 கை 2 காலையும் வெட்டிடுவாங்க மன்னர் ஆட்சியில.
ம்.
அவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்கான்.
என்ன மனுநீதி சோழன் தன்னோட மகனே வந்து சக்கரத்தை வச்சு கொல்லலையா?
பொய் சொன்னதுக்கே தண்டனை.
இங்க பாத்தீங்கன்னா பூரா துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துக்கிட்டு
அப்ப நீ, நான் என்ன கேக்குறேன், நீ எதை வச்சு நீ மன்னராட்சி நீ குறை சொல்ற? மன்னராட்சி வந்து பொக்கிஷம்.
ம்.
இவன் என்னமோ மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்லி என்னமோ மன்னராட்சியில இவனுங்கெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்கான்.
மன்னராட்சி இவங்க கேவலப்படுத்துறாங்க. இவங்க கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
மன்னராட்சி அவ்வளவு அழகா இருந்ததா ஐயா?
ம்.
புன்னை எப்படி இருந்துச்சா? சேர சோழ பாண்டியனுடைய ஆட்சி எப்படி இருந்ததா? புன்னை மலர்காவில் பொறிவண்டியல் பாட அன்ன மதுகுதி தாராடும் சோலைகளும் கண்ணல் கதலி கரும்பு பலாச்சுளையும் என் நேரமும் பெருகி இலங்கி நிற்கும் சோலைகளும் எங்கெங்கும் நாதம் இடுகின்ற வேரொளியும் பொங்கு கதிரோன் பூமேல் குடை நிறைய நந்தா வனம்புத்து நகரி மனம் வீச செந்தாமரை புத்து சிலம்பு மனம் வீச அரகராவென்று அபயம் இடுமொழியும் சிவசிவாவென்று துதிக்கின்ற பேரொளியும் அடியில் பணம் போட்டு மார்குத்தும் பேரொளியும் முடியும் அடியுமெல்லாம் முதலோனை போற்றொழியும் முத்தாலே பாண்டி முதல் மடவார் ஆடொளியும் மத்தாலே மோரு மடமடன்ற பேரொளியும் சமுத்திரத்து முத்து தான் கரையில் சேர்வதும் குமுத்திரலாய் பெண்கள் குறவை இடுமொழியும் சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும். நல்லா கேட்டுக்க, என்ன சொல்றான்? சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும் மங்கள கீதம் வகுக்குகின்ற ஆலயமும் காரண வேத கல்வி மொழி ஆலயமும் வாரணத்தின் மீதே வரும்பவனி யாரவமும் மாவேரி வீதி வரும்பவனி வீதிகளும் கூரையிலே முத்து குலைசாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பாருக்கு பைம்பொன் அளிப்பாரும். நீ பாதையில போறவனை கூப்பிட்டு தங்கத்தை தானமா கொடுப்பானா? அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கியா மன்னராட்சி. இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு பச்சை புள்ள காலில் கிடக்க கொலுசை கொண்டு அடமானம் வச்சிடறான், வித்துடுறான். வறுமை.
நடக்குதா இல்லையா?
ம்.
நல்லா இருக்கான். ஒரு நோய் நொடி வந்தானே மொத்த மொத்த சொத்து பத்தெல்லாம் வித்து ஆஸ்பத்திரி ஒண்ணு கொடுத்துட்றான். அங்க ஆஸ்பத்திரி பில்டிங் ஏறிட்டே போகுது, இவன் வீட்டை வித்துட்டு போயிடுறான். எத்தனை குடும்பம் சீரழியுது இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு எங்க பார்த்தாலும் இலவச வைத்தியம் பண்ணியிருக்கான். தர்ம வைத்தியம் தான், சாப்பாடும் தர்மம் தான். இன்னைக்கு இருக்குதா? எல்லாம் எல்லாம் நாசமா போச்சு.
ம்.
நான் 4 தகரத்தை போட்டு நான் உட்காந்துருக்கேன், 4 தகரமும் ஒழுகுது. அதுவும் பழைய கடையில இருந்து வாங்கி கொண்டு போய் அந்த 4 தகரத்தை மாத்த கூட என்னால முடியல.
ம். ம்.
மழை நேரம் மூஞ்சிலே ஒழுகுது தண்ணியெல்லாம் காட்டுக்குள்ள. என்ன பண்ண சொல்றியா? 4 தகரத்தை கூட என்னால மாத்த, அந்த லட்சணத்தால நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா மன்னராட்சி இப்படி இருந்ததா?
ம்.
என்ன போங்கய்யா, நீங்களா மன்னராட்சியை குறை சொல்றதுக்கு எவனுக்கு ஏன் தகுதி இருக்கு சொல்லு? என்னமோ மன்னராட்சியில எல்லாம் மக்கள் எல்லாம் அப்படியே சீரழிஞ்ச மாதிரியும் என்னமோ பில்டப் பண்றான் பாருங்க.
புரியாம பேசுறது.
புரியாம பேச சொல்றான். கூரையிலே முத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பதற்கு பைம்பொன் அளிப்பாரும் அன்னமிடும் சாலைகள் தோறு ஆலயங்கள் வைப்பாரும் சொர்ணம் அளித்து சொகுசு பெற நிற்பாரும் சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பாரும் தவமே பெரிதனவே தவநிலைகள் செய்வாரும் கோவிந்தாவென்று குரு பூசை செய்வாரும் நாவிந்தையாக நால்வேதம் பார்ப்பாரும் மாறி பொழியும் மாதமொரு 3 தரம் ஏறி பெருகி ஏறடிக்க மல்லரெல்லாம் நாத்து நடும்புரசி நளினமிகு சொல்லொளியும் கூத்தொழியும் குரு பூசை தன்னொழியும் எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதியது போல் இருந்ததுதான் இந்த பாரத பூமி. எப்படி அவ்வளவு ஒழுக்கமா ஆட்சி பண்ணிருக்காங்க மன்னர்.
ம்.
அந்த மன்னர் கூட எப்படி நீங்க இவங்களை ஒப்பிடுவீங்க?
ம். ம்.
ஒரு பொய் சொல்ல மாட்டான் மன்னன். அவ்வளவு இது பண்ணியிருக்கான். 3 நீதம் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. தெய்வ நீதம், மனு நீதம், ராஜ நீதம், 3 நீதம் கடைபிடிக்கப்பட்டதால மும்மாரி மழை பெஞ்சிருக்குதான். புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்றேன், ஆதி பொருளை அணிதிரமும் தானோக்கி சோதியிட நீதம் சொல்லுவேன் அம்மானை, தெய்வ மனு நீதம் தேச ராச நீதம் மையிருந்தும் நீதம் விளம்புவேன் அம்மானை, 1008 வான திருப்பதிக்கும் வாய்தமாய் பூசை வகுப்பு முடங்காது கோயில் கிணறு குளாங்கரைகள் ஆனதையும் தேய்வு வராதே சேருமதில் கோட்டைகளும் எளியோர் வலியோர் என்று எண்ணி மிக பாராமல் கலிகூற நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பார் அன்னமடமை தகங்களிகூற எந்நேரமும் பிச்சை இடுவார் எளியோர்க்கு பந்தலிட்டு பக்தர் தமக்கு பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்களிப்பார் எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும் ஆறில் ஒரு கடமை அசையாமல் தான் வேண்டி தேறிய சோழன் சீமை அரசாண்டிருந்தான்.
ம். ம். ம்.
தேறிய சோழன் சீமை அரசாண்டிருந்தான். சிவாய நம வென்ற சிவவேதம் அல்லாது கவாயமாய் சொல்ல கருத்தறிய மாட்டார்கள்.
ம்.
எங்க பார்த்தாலும் சிவநாமம் ஓதிக்கிட்டு அப்படியே மந்திரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்குமா. மாதம் மும்மாரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா.
ம்.
அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கியா தேறிய சோழன் சீமை. ஒரு கோயில்ல ஒரு 1008 திருப்பதிக்கு ஒரு 3 முக்கால பூஜை சரியா நடந்திருக்குது. வேதங்கள் முறைப்படி ஜபிக்கப்பட்டு யாகங்கள் வளர்க்கப்பட்டிருக்கு.
ம். சரி.
மும்மாரி மழை பெஞ்சிருக்குது. எப்படி இன்னைக்கு இருக்குதா?
ம். ம்.
ஆனா எப்படி இவன் மன்னராட்சியை குறை சொல்றான்னு எனக்கு தெரியல. எந்த இதை வச்சு மன்னராட்சியை குறை சொல்றான்?
தெரியலைங்க உங்களுக்கு என்னங்க தெரியும்?
எனக்கு உன்னா மன்னராட்சியா இருக்கு, மன்னராட்சியா இருக்குங்க. என்ன ஏன் மன்னரை கொண்டு இவங்க கூட ஒப்பிடுறியா? அறிவு இருக்குதான்னு நான் கேட்கேன்.
அதான் கேவலம்.
மன்னர் கால் தூசியில, மன்னருடைய கால் விட்டு தூசிக்கு வர முடியுமா நம்மெல்லாம்?
சொல்லுங்க, என்ன என்னமோ மன்னர்கள் எல்லாம் மக்களை கொடுமைப்படுத்த மாதிரியும் எவ்வளவு அழகா பண்ணியிருக்கான் பாருங்க.
ம்.
இப்போ சேர சோழ பாண்டியர் ஆட்சியை பார்த்துட்டு நேர தேவர்கள்லாம் போய் ஈசன் இடத்துல போய் முறையிடுவாங்களாம்.
ம்.
எப்படி முறையிடுவாங்களாம்? வாரமதி இல்லாமல் மன்னன் நதி சோழன் நீதமாய் பூமி நிறுத்தி அரசாளுகையில் கண்டு கண்டு வேதாவும் கமல திருமகளும் நன்று தெய்வாரும் நாராயணரும் மெச்சி அந்தந்த மாமுனிவர் எல்லோரும் தான் கூடி சென்று சிவனார் திருப்பாதம் தன்னிட்டு கைலாயத்துல போய் பெருமாள்ல இருந்து வேதா பிரம்மன்ல இருந்து வானவர்கள் முனிவர்கள் எல்லாம் போய் என்ன பண்றாங்களாம்?
ம்.
சிவனார் பாதத்தை தண்டனிட்டு என்ன பண்றாங்க?
ம்.
சாகாதிருக்கும் சமல திருப்பொருளே ஏகா பரணே எங்கும் நிறைந்தோனே.
ம்.
போய் போய் சிவனை புகழ்ந்து, இறைவா இந்த மாதிரி சோழனுடைய ஆட்சியில அவ்வளவு நீதம் கடைபிடிக்கப்படுது, அதனால நீ மும்மாறி மழை பெய்ய வைக்கணும்னு சொல்லி அங்க சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க.
ம். ம்.
அப்போ சிவன் என்ன பண்றாரு? நேரா என்ன பண்றாரு? வர்ணவனு கூப்பிடுறாரு.
ம்.
அதான் சொல்றான்ல, கோவில் சிவ ஆலயங்கள் குளம் கூபம் வாவிகளும் சேவித்து அனுதினமும் செய்வானே தான தர்மம் ஆனதால் சோழன் அரசாலும் சீமையிலே நீதமாய் தெய்வம் நிலை நிறுத்த வேணுமையா. சிவன்கிட்ட போய் மண்டிடுறாங்க, முறையிடுறாங்க தேவர்கள்.
ம்.
என்று மிக தேவர் இறைஞ்சி தொழுதிரவே கண்டிருந்த ஈசர் கரியமாலோடு உரைப்பார் நல்லதுகான் மாயவரை நாட்டை மிக காக்க வல்லவனை பூமாதேவி தனை வருத்தும் வர்ணன் தனையலை நீ மாதமும் மாறி பெய்ய கர்ணை குடை விரிக்க கங்குல் தனையலையும் வாசியது பூவாய் வழங்க வரலையும் தோசி மரளியையும் சொல்லி விளக்கினி. அதாவது சேர சோழ பாண்டியர் ஆட்சியில துர்மரணம் நடக்கக்கூடாதான்.
ம்.
யமனை கூப்பிட்டு சட்டம் போடுறாங்க. சிவபெருமா கூப்பிடுறாரு யமனை, எங்க வா, சோழன் ஒழுக்கமா ஆட்சி பண்றான், அதனால அவனுடைய அவன் எல்கைக்கு உட்பட்ட அந்த ஊர்கள்ல துர்மரணம் நடக்கக்கூடாது.
ம்.
எப்படி இன்னைக்கு இருக்குதா?
ம்.
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு எழவு, எங்கு எழவு ஒப்பாரி.
ஆள்ற ஆளுகளோட லட்சணம் எப்படி?
அப்போ எந்த லட்சணத்துக்கு எங்க பார்த்தாலும் துர்மரணம். ஆனா அன்னைக்கு இல்ல. அதான் சொல்றா பாருங்க, தோசி மரளியையும் சொல்லி விளக்கிடி நீ.
ம்.
சாமி சொல்றாரு, சிவபெருமா நீ யமனை கூப்பிட்டு கட்டளை வா, சேர சோழ பாண்டியன் எல்லைக்குள்ள எங்கேயுமே துர்மரணம் ஒழிக்க கூடாது, வரக்கூடாது.
ம்.
அப்புறம் பாருங்க, குருபூசை செய்யும் கூட்டமதில் சிவமாய் திருவீட்டிற்கு சென்றிடு கோலமதி நித்ரா தேவி நித்தமந்த பூமியிலே மத்தியமாய் காக்கவை என்றார் ஈஸ்வரரும். அந்த சேர சோழ பாண்டியன் ஆட்சியில மக்கள் வந்து அவங்க நித்ரா தேவி ஆகிய அந்த தூக்கத்தை தரக்கூடிய அந்த தேவதை அவங்களுக்குள்ள குடியிருக்கணுமா.
ம். ம்.
அப்பதான் அவன் நல்லா தூங்கி எழும்புவான், சுறுசுறுப்பா இருப்பான்.
ம். ம்.
இன்னைக்கு தூக்கம் வருதா, இன்னைக்கு தூக்க மாத்திரையை போட்டு தூங்குறான் ஒவ்வொருத்தனும். எவன் ஏன் நிம்மதியா தூங்குறான்? நடிச்சு ஆம வரைக்கும் எனக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. நிம்மதி இருக்குதா?
புணக்கத்தை படத்தை வச்சவன்ல அந்த நிலைமையில தான் இருப்பாங்க.
என்ன செய்ய சொல்றீங்க? இன்னைக்கு அந்த லட்சணத்துல இருக்க ஆட்சி. ஆனா இவன் என்னமோ உனா மன்னர் ஆட்சியில அப்படி இப்படி.
ம்.
என்னையா மன்னாராட்சி? மன்னாராட்சி உனக்கு என்னத்த மன்னராட்சி? மன்னன் உனக்கு கொடுமை பண்ணிட்டான். நீ என்ன மன்னரோட நீ பெரிய ஆளா நீ?
ம்.
அதோட விட்டானா பாருங்க, அவனுடைய ஆட்சியில எப்படி இருந்துச்சா? இவன் சொல்றான்ல, மித்திராதேவி நித்தமந்த பூமியிலே மத்திபவையாய் காக்க வேண்டார் ஈஸ்வரரும் நினைத்தோர் குருதி நினைவில் அறிவு தோன்றி எண்ணெய் தோத்திரங்கள் இலகாமலையும் என்றார்.
ம்.
எப்போது சிவ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பாடிட்டே இருந்திருக்கான்.
ம்.
பன்றியோடு கடுவாய் பாவித்திருந்திடவும் அன்றிலோடு உயிலும் அன்புட்டிருந்திடும் கீரியும் பாம்பும் கிளை போல் குலைந்திடும் வாரி குழம்பல் வரம்பிடும் இட்ட விதைகள் இரட்டு கண்டிடும் பட்டியும் முயிலும் பண்புட்டிடும் பசுவும் புளியும் ஒரு பக்கம் மீறி கசுவும் கரைபொருள கரும்பு ஊத்திட்டவங்க.
ம்.
ஏன் பசுவும் புளியும் ஒரு ஓடையில தண்ணி குடிக்குமா? கடிக்காதான் பசுவை போய் புலி.
ம்.
பட்டியும் முயலும் பண்பு, ஒரு நாய் போய் முயலை கடிக்காதான், அவ்வளவு நீதமா இருந்துக்காது அவனுடைய ஆட்சி.
ம்.
அது மட்டுமா, சாஸ்திர வேதம் சமயம் அழுகாமல் சூத்திரமாக துல்லுப்படுத்திடவும் மனுவோர் தலைத்து மக்களொரு குடிபெற்று இனிதாக நாமும் இரவா இருக்க வேண்டும். சந்திர சூரியர்கள் தட்டு மிக மாறாமல் இந்திரரும் தேவரும் இறைஞ்சி தொழுதிடவும் தான தவங்கள் தப்பி மிக போகாமல் ஈனமில்லாத தெய்வ நீதமெல்லாம் மானம் நிறுத்தி வை என்றார் ஈஸ்வரரும். எப்படி இருந்திருக்கு பாருங்க தெய்வ நீதம்.
ம்.
எவ்வளவு கடைபிடிச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு இருக்குதா?
இன்னைக்கு எங்க இருக்குது?
இன்னைக்கு கோயில்ல ஒரு விபூதி பொட்டலம் கூட இருக்க மாட்டேங்குது.
ம். ம்.
விபூதியும் தர மாட்டேங்கிறாங்க. கோயில்ல போய் சாமி கும்பிட்டா எந்த லட்சணத்துல இருக்குது. என்ன போங்கங்க, இவன்லாம் மன்னர் ஆட்சியை சொல்றதுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாதுங்க.
ம். ம்.
மன்னர்லாம் எவனையும் கொடுமைப்படுத்தல. மன்னர் ஆட்சியில அந்த உலகமே சுபிட்சமா இருந்திருக்கு.
ம். ம்.
அப்புறம் தெய்வ நிலைமைக்கு அப்புறம் பாருங்க பெண்களோட நிலைமை பாருங்க. நெய்நெய்த பெண்கள் நிலைமை சொல்லுவேன் அம்மானை.
ம்.
கணவன் மொழியே களவு மொழி பேசாத துணைவி நிலைமை சொல்லுவேன் அம்மானை. கல்கதவு போலே கற்பு மனக்கதவு தொல் கதவு ஞான திறவுகள் அம்மானை. அன்பாக பெற்ற அன்னை பிதா யாவருக்கும் உண்பான ஜோதி முறை போல் உருவாடி போற்றிய நித்தம் பூசி தனிதினமும் சாற்றிய சொல்லை தவறாமல் மொழிவாள். அரசன் துயில ஆராட்டி ஓராடி கரமான தடவி கால் தடவி நின்றிடுவாள். துயின்ற தரிந்து துஞ்சுவாள் மங்கையரும் மயந்த ஒரு சாம மங்கையிலிருந்து முகத்தில் நீரிட்டு நான்முகத்தோனை தொழுது அகத்து தெருமுத்தம் அலங்காரம் பெருக்கி பகுத்தாக நித்தம் பாரிப்பார் பண்ணார்கள். தவத்து கரிய தையல் நல்லார் தங்களோட மனு நீதம் சொல்லி வகுக்க முடியாதுங்க. என்ன ஒரு அழகு பாருங்க. புருஷன் ஒரு வார்த்தை சொன்னா பெண் மறு வார்த்தை திருப்பி பேசினா கல்கதவு போல இருந்துச்சான் கற்பு. பெண்களுடைய கற்புங்கிற கதவு கல் கதவை விட உறுதியா இருந்துச்சான்.
ம்.
அவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்குது மன்னர் ஆட்சியில.
ம். ம்.
என்னத்த சொல்ல, அப்படி இருந்த ஆட்சியை இவன் குறை சொல்றான்னா எப்படி இருக்கும்? அது சொல்றான் பாருங்க.
<laughs>
மயந்த ஒரு சாமம் அங்கே எழுந்திருந்து முகத்தில் நீரிட்டு நான் முகத்தோணி தொழுதுங்க. அகத்து மயந்த ஒரு சாமம் விடிய 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தியில விபூதியை போட்டு இறைவனை வேண்டி பெண்கள் அப்படி இருந்தாங்களாம்.
ம்.
கனியான சாதி ஏன் சொல்றேன் பாருங்க. கனியான பெண்கள் கற்பு நிலை மாறாமல் வலியான சாதி வளமைகள் அம்மானை. சான்றோர் முதலாய் சகல ஜாதியினரும் உண்டான சாதி ஓர் இனம் போல் தங்கள் தங்கள் நிலைமை தப்பி மிக போகாமல் திங்கள் மும்மாறி, அங்கே மும்மாறி மழைதான் கொண்டாடும். திங்கள் மும்மாறி சிறந்தோங்கிய புளிய செல்வம் பெருக சிவநிலைமை மாறாமல் அல்வல் தினஞ்செய்து அன்புற்று இருந்தாராம். தான் பெரிதென்று தப்பு மிக செய்யாமல் வான் பெரிதென்று மகிழ்ந்தாம். எப்படி இருக்கு பாருங்க பெண்கள். அவ்வளவு ஒழுக்கமா இருந்த ஆட்சி நம்ம மன்னர் ஆட்சி. ஆனா இன்னைக்கு என்ன பண்றான், இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஆட்சியை குறை சொல்றான் மன்னர் ஆட்சியை.
நாசமா போச்சு இப்ப. ஆமா.
என்னமோ இவங்க வந்து இவங்க தங்கத்தட்டுலயே இவன் தங்கத்தட்டுலயே மக்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி ஒன்றும் பேசிட்டு இருக்கான்.
அந்த வயல இருந்து ஆட்சி இருந்து நாடு நாசமா போனதான் மிச்சம். ம். தட்டுல இருக்க சோத்தை புடிக்கிட்டுல விடுறாங்க.
இதுல வேற நம்ம ஆளுகளும் ஆகும்னா மன்னர் ஆட்சி மன்னராட்சிங்க வரலாறு ஏன் பேசுறான்? மன்னருடைய வரலாறு நம்ம ஆளுகளும் கொஞ்சம் எடுத்து பார்க்கணுங்க. அவ்வளவு ஒழுக்கமா இருந்த நாடு இது பாரத தேசம்.
ம்.
56 தேசத்தை ஆண்டிருக்கான் நம்ம ஆளு. சீமை 56 சொல்லொன்றுக்குள்ளாக்கி மேன்மை சான்றோருக்கு முக்தி செங்கல் கொடுத்து தாழ்விலா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து ஆள்வதும் நிசமே ஆதியாகும்படி என்று பெருமாள் சொல்லிட்டு போயிட்டார். எம்பெருமான் நாராயணனே சொல்லிட்டாரு.
ம்.
தர்மயுகத்துல 56 தேசம் மீண்டும் சாதுக்கள் ஆட்சிக்கு வரும்னு இருக்காரு. 56 தேசத்தை சாதுக்கள் கையில பெருமாள் கொடுப்பாரு, செங்கோலை கொடுப்பாராம்.
ம்.
அதனால அந்த நாள் வரும். இன்னைக்கு மோடி கையில செங்கோலை கொடுத்துட்டாரு.
ம்.
அப்படி ஒவ்வொன்றா வரும். புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு தேசமும்
வரட்டும் வரட்டும் வரட்டும், எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், வரட்டும்.
நல்லவர்கள் கையில ஆட்சி விரைவில் வரும். அதனால சரி, நல்லதுங்க, நன்றி. நமசிவாய. அதனால நீங்களும் மன்னர் ஆட்சியை குறை சொல்லிடாதீங்க.
நான் விவரம் தெரிஞ்சவங்க, நான் எதுக்கு குறை சொல்றேன்?
சரி ஐயா.